கடவுளே மனிதனாய் வந்தவதரித்த திருக்கதை.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நமது தமிழ் உலக மையம் அலைபேசி அரங்கில் கவியரங்கம் 4 நடைபெறுகிறது.
அனைவருக்கும் நன்றி. இன்றைய தினம் நாம் வந்து ஒரு
தலைப்பு வாழ்வுதனை சூது கவ்வும். நான்காவது கவிஞராக உடுமலைதாசன் கவி நா. மாரிமுத்து, திருமுருகன்பூண்டி, திருப்பூர். மகிழுங்கள்.
வாழ்வுதனை சூது கவ்வும். சொல் கேட்ட தருமன் சொக்கட்டான் ஆடிவிட்டான். சொல் கேட்டு தருமன் சொக்கட்டான் ஆடிவிட்டான். வில்லாளன் விஜயனையும் பலமான பீமனையும், வில்லாளன் விஜயனையும் பலமான பீமனையும், நலமான நகுலனையும் சகாதேவனையும் தன்னையும் தன் அரசையும் வைத்து ஆடிவிட்டான். தன்னையும் தன் அரசையும் வைத்து ஆடிவிட்டான். ஐவருக்கும் பத்தினியாம் அவள் பெயரோ திரௌபதியாம். ஐவருக்கும் பத்தினியாம் அவள் பெயரோ திரௌபதியாம். அவளையும் வைத்து ஆடிவிட்டான். அவளையும் வைத்து ஆடிவிட்டான். சகுனியின் சூழ்ச்சியாலே சகுனியின் சூதாலே சகலமும் இழந்து விட்டான். சகுனியின் சூதாலே சகலமும் இழந்து விட்டான். அன்று வைத்த அடகுதானே நாட்டை இன்று வரை மீட்கவில்லை என்றுரைத்த பாரதிக்கு ஈரேழு வணக்கமையா. என்றுரைத்த பாரதிக்கு ஈரேழு வணக்கமையா. வாழ்வுதனை சூதாலே வாழ்வு இழந்தவர் பல பேர் இன்றும் உண்டு. வாழ்வுதனை சூதாலே வாழ்ந்தவர் இழந்தவர்கள் பல பேர் உண்டு. அதை மீட்டெடுக்கும் உரிமை தமிழுக்கு மட்டுமே உண்டு உண்டு என்று கூறி நாதன் ரகுநாதன் அவர்கள் நடத்தி வரும் நமது அலைபேசி அரங்கத்தில் கவினா மாரிமுத்து திருமுருகன்பூண்டி. நன்றி, வணக்கம்.
மனிதனாய் வந்தவதரித்த திருக்கதை. தர்மமென்றும் வெல்லுமே.